உறவுகளுக்கு வணக்கம். வீடியோவில் பார்க்குறது களாக்காய் மரங்க. சீசன் ஆரம்பிச்சிருச்சு, நல்ல காய்ப்பும் ஆரம்பிச்சிருச்சு. களாக்காய் பழம் வந்து என் கையில் இருக்கிற மாதிரி நல்லா டார்க் பர்பிள் நிறத்தில் இருக்குங்க. நல்லா பழுத்த பழம். இது வந்து அரைப்பழம், முழுசாகவும் பழுக்கலை, முழுசாக காயாகவும் இல்லை. இது வந்து அரைப்பழம், அதனால் ரோஸ் கலர் மாதிரி லேசாக கலர் தட்டியிருக்கு. முழுசாக காயாகவே இருக்கிறது வந்து பச்சை நிறத்தில் இருக்குங்க. களாக்காய் வந்து முள்ளு மரம் வகையை சேர்ந்தது. எப்படி எலுமிச்சை நார்த்தெல்லாம் இருக்கோ அந்த மாதிரியான முள் முள் வகையை சேர்ந்தது. சிறு மரம் தான், ரொம்ப பெருசாக வளராது இந்த மரம். முட் புதர் மாதிரி வளரக்கூடிய தன்மை உள்ளது. நல்லா வறட்சியை தாங்கக்கூடியது. களாக்காய் வந்து ரொம்ப அருமையான நார்த்தை, நெல்லிக்காய் இதெல்லாத்தையும் விட என்னோடய பார்வைக்கு நான் சுவைச்ச வரைக்கும் அருமையான புளிப்பு சுவை கொண்ட ஒரு பழங்க. நெல்லிக்காய் நார்த்தையோடவே இதில் இதனுடைய புளிப்பு ரொம்ப அருமையான சுவையாக இருக்கும். நல்ல வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு மரம். வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல கூட போதுமான அளவு தண்ணி இருந்தால் இந்த அளவு வளர்ந்து நல்லா காய் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இது அரைக்காய் அரைப்பழம். இதில் வந்து பால் இருக்குங்க, சாப்பிடக்கூடியது தான். இதில் வந்து பால் இருக்கும். முழுசாக பழுத்த பழத்தில் வந்து வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தீங்க இல்லைங்களா, முழுசாக பழத்தில் வந்து பால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த காயில் வந்து பால் இருக்கும். ரொம்ப அருமையான புளிப்பு சுவை கொண்ட இந்த கலாக்காயில் வந்து மதிப்பு கூட்டு பொருட்களாக ம கலாக்காய் ஊறுகாய் வந்து கடந்த நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோங்க. ரொம்ப அருமையான வரவேற்பு. சுவையிலையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதனோட புளிப்பு சுவையாக இருக்கட்டும், இதை வந்து சோத்துலேயோ இல்லை வேறு ஏதாவது கூட்டாஞ்சோறு செய்கிறோம் அப்படின்னாலோ இதை வந்து கூட வச்சு சாப்பிடும்போது அருமையான சுவையாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடுகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்குறோம், கடைகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்குறோங்க. அனைவருக்கும் நன்றி, இயற்கைக்கு நன்றி.